மக்களே சாயந்தரம் ஆயிட்டு யாருன்னு பார்த்தீங்களா? இது நம்ம ஊழி பார்க்கறதுக்கு எப்படி கிடக்காம இருங்க, ஒரு மாதிரி மனநோயாளி மாதிரி. இதான் சாப்பிட்ருக்கான். மாமா டீ குடிச்சிட்டு இருக்காங்க, நாங்களும் டீ குடிச்சிட்டு தான் இருந்தோம். என்னாச்சு மாமா? மணி நேரம் பார்த்துக்கோங்க. டீ நல்லா இருக்கா மாமா?
ம்,
டீ நல்லா இருக்குதா? 3 ரோசஸ்.
என்னதே இருக்கு.
ஏன் மாமா? ரமேஷ் கூப்பிட்ற பேசுங்க மாமா. இருக்கு மச்சான். இடம் மக்களுக்கா?
மக்களுக்கா?
ஆ, மக்கள்கிட்ட சொல்லுங்க மாமா ஏதாட்டும்.
மக்களுக்கு என்னது சொல்லு
மக்களே வலை பிடிச்சாச்சு, பிடிக்க இறக்க போகிறோம் சொல்லுங்க. பேசுங்க, பேசுங்க.
மக்களே, இப்போ தான் எந்திரிச்சோம். 2 மணிக்கு படுத்தோம். இப்போ தான் எந்திரிச்சு உட்காந்து 2 மணிக்கு படுத்தோம்.
2 மணிக்கு.
எப்படியும் 4:30 தொட்டா போட்டு தான் ஆகணும். எல்லா போட்டுலையும் அது வழக்கம்தான். ஆமாம், வலை இழக்க போகிறோம்
தொட்டாப்புன்னா தெரியாது, வலை சொல்லு.
ஆமாம்.
4 மணி 4:30க்கு. இப்போ ஒரு 5 நிமிஷம் இன்ஜின் ஆஃப் பண்ணி போட்டிருக்கோம். காப்பி குடிச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால்
எதுக்கு இன்ஜின் ஆஃப் பண்ணி போட்டிருக்குன்னு சொல்லுங்க.
ஆயில் மாற்றிக்கிட்டு இருக்காங்க உள்ள.
ஆ,
ஆயில் மாற்றுறதுனால இன்ஜின் ஆஃப் பண்ணி போட்டிருக்கோம். காப்பி குடிக்கணும், காப்பி குடிச்சிட்டு வலை இழக்க வேண்டியதான், அவ்வளோதான்.
வலை இழக்கும் போது பார்ப்போங்க. வலை இழக்கும் போது பார்ப்போம்னு சொல்லிடுங்க.
வலை இழக்கும் போது பார்ப்போம்.
ஓகே
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கான் பண்ணுங்கன்னா தட்டி விட்டு போயிருங்க.
இரண்டாவது நாள் ஆட்டம். மூணாவது நாளா? ஐயா உக்கிரமா இருக்குமோ?
போடுமா?
மக்களே 4 மணிக்கு தொட்டா போட்டிருக்கோம். 6:30க்கு இழைக்கிறோம் இன்னைக்கு. அதுக்கு மேலே நம்ம போட்டுக்கே வரக்கூடாது. 6:30க்கு ஆயிட்டுனா தாண்டிட்டுனா.
நாங்கள் எவ்வளோ விளையாட்டு விளையாண்டுருக்கோம்.
எவ்வளோ விளையாட்டு விளையாண்டுருக்கோம் எங்ககிட்டேவா அப்படிங்க. மாமனுக்கு உறக்கம் போயிட்டு கொஞ்ச நேரத்துல என்னடா அது எப்பறம் என்னைய கூப்பிடலாம் அப்படிங்க. மாமனுக்கு மதிக்க மாமனுக்கு கூட வெட்டின்னு மேலே வந்துட்டான். அவன் இங்க உட்காந்துருக்கான் பயத்துல அங்கிட்டு போக மாட்டேங்கானே. ரெண்டு மாமனும் சேர்ந்து வலையை இலக்கி முடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட காம நேரம் போராட்டம் எப்படியோ முடிவுக்கு வந்துட்டு மீன் எடுக்கணும். நாளைக்கு எடுக்கிறதா இருக்குது. இன்னைக்கு காற்று பரவாயில்ல.
தரவளத்துலேருந்து 50 மைல் இருக்கோம். கரப்புலேருந்து 25 மைல். டவர் பிடிக்குமா இன்னைக்கு? இலவு போட்டு வராது. இலவு போட்டு வந்தாலும் நாளைக்கு நாளை கழிச்சு இலவு போட்டு வராது. நம்ம முறை தான் கொண்டாட வேண்டியதான். பத்து மாமா காற்று உரமா அடிக்கிறப்ப சுண்டாதியே. வலை மடல் இழக்கிற ஆளுகளும் மண்டை கிண்டை உடச்சிட்டு திருப்பி கீழே தான் படுக்க போறோம். காற்று எங்கிட்ட இருந்தா வருது, அதனால தான் நமக்கு எப்படி தெரியுது. 110ஆ? 110 தான் இன்னைக்கு. கா ஆ மக்களே கட்டா முடிஞ்சு. கயிறே கொடியே கொடியை மேலிட்டாங்க. அடுத்த கட்டா விளக்க போறாங்க மாமா. பார்ப்போம். கொடி தாக்கல.
கையில போட்டு வலிக்கல டேப்.
மக்களே, மாமா எவ்வளோ வேகமாக இழக்கிறா பத்திலா? இதான் அனுபவங்கிறது. கிட்டத்தட்ட 13 வருஷம் கடல் தொழில் ஈடுபாடோட இருக்காவ. குப்பை மாதிரி அள்ளி தட்டுறாங்களோ நல்லா தட்டுறாங்களோ மாமா, நமக்கு பிரச்சனை கிடையாது மாமா. நமக்கு நம்மளை பிடிச்சவங்க இருக்க தானே செய்வாங்க. கூட்டத்தில் 100 பேர் நம்மளை பிடிக்காம இருப்பான், ஒருத்தனுக்கு பிடிச்சிருக்கும். அந்த ஒருத்தனுக்காக நம்ம பண்ண மாட்டோமா? எல்லாரும் கேட்பாங்கல்ல, அவர் எங்க அவர் எங்கன்ட்டு. அவர் வருவார் அப்படின்னு நான் சொல்லுவேன். அவர் வருவார், அவர் வந்து கொண்டே இருக்கிறார் அப்படின்ட்டு. சரியான ரேஸ் இறக்கிட்டு இருக்க மக்களே இன்னைக்கு வலைய. ஆமா, 4 5 5 அடிச்சு போகணும்னு நினைக்கிறேன். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. நார்மலாக போட்டு போகிற மாதிரியே போகுது ரன்னிங்கில். இந்த ரன்னிங்கில் நல்லா அனுபவமான ஆளுக்கு தான் வலை இழக்க முடியும். அப்படி கிடையாது, எல்லாரும் இழக்கலாம். ஆமா, நெவர் எவர் கிவ் அப். போட்டு 5 அடிச்சு ரன்னிங்ல போயிட்டு இருக்குது. மாமனால முடியாதுன்னு ஒன்றும் கிடையாது, தெரியுதானே? அப்படி இருக்க இன்னைக்கு ஒரு மதியம் ஒரு நிமிஷம் மைண்ட்ல யோசிச்சு வந்திருந்தாலும் நீங்க உங்க நிலைமை என்ன இருந்திருக்கும் இன்னைக்கு சொல்லுங்க. 110 கிலோ வெயிட் அடிக்கிற லாரன்ஸ் உங்களை தூக்கி அடிக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. இதே வயசு சுருக்கமான ஆளுக்கு இப்படி கேட்டது மாமா என்ன பண்ணிருப்பா சொல்லுங்க. வா மக்களே, ரேஸ்னா ரேஸ் இன்னைக்கு அப்படி ஒரு ரேஸ்ல போயிட்டு இருக்கு மக்களே. வலை என்னன்னு தெரியல. நீங்க வெள்ளிக்கிழமை ஃப்ரைடே
ஓடு.
வரலாம் குறைஞ்சிட்டு பாருங்க, உங்களுக்கு தெரியுதா?
வை வை வை.
மாமா இன்னும் பாயிண்ட் வைக்க சொல்லிக்கிட்டே தான் இருக்காவே. இயேசுவே, எங்க போய் முடிய போகுது தெரியல. எதுக்காக வீடியோவில் கண்டினியூ ஆகிட்டு இருக்குன்னா, மாமா இன்னும் வெறி பிடிச்ச மாதிரி ஆகிட்டு தான் இருக்காவே. எதுல போய் முடிய போகுது தெரியல. கடவுளே கடவுளே கடவுளே, அஜித்தே சொல்லிடாதீங்க. சேசு தாத்தா. மக்களே, இதுல உங்களுக்கு டிஃப்ரெண்டா தெரியுது பாத்தீங்கன்னா அந்த கலரு. இது மால் வச்ச இடம் உங்களுக்கு அதான் அப்படி இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. ஏதாவது உரவி ஓங்கல் பெரிய பெரிய திமிங்கலம் அந்த மாதிரி வரும்போது வெள்ளம் மொத்தமாக போயிடும். அதை எடுத்துட்டு மறுபடியும் வச்சிருக்கோம். மக்களே, மலை இழக்கிற சைடு காற்று எப்படி அடிக்குன்னு பாருங்க. தெரியுதா உங்களுக்கு அலைகளை எப்படி அடிக்குதுண்டு? அப்படி இங்கிட்டு பாருங்க, நல்ல மெதவெல்லாம் இருக்குது பத்திலா. மக்களே, மாமன் 40 நாட்டிக்கல் மைலில் போன ஸ்பீடில் இறக்கி முடிச்சிருக்கா இப்போ. அதுக்கே மாமனுக்கு பெரிய வாழ்த்துக்கள். கமெண்ட்ல வாழ்த்துக்கள் ராபின் மாமான்னு போட்டுருங்க. வாழ்த்துக்கள் மாமா.
ராவி மாமாவா? மாமானா வேற இடத்துக்கு போயிடுவானுங்க.
ஐயோ, இது என்ன மாமா இப்படி பேசுறியே? ச்சே.
ஆமா.
அம்மா டிஜோ டிஜோ ஆரோக்கியமாதாவா? ஆ மகளே, மூணாவது கட்டாப்பு முடிஞ்சிட்டு ரெண்டு கட்டம் தான் இருக்குது.
மேல 10 பேருக்கு வருவணும்.
ஆமா, மாமனுக்கு கழுத்துல பொத்து இருக்குது பாருங்க. உழைப்புக்கு உதாரணமான மாமனுக்கு.
மருமக நாலாவது கட்டாப்பு இழக்க போகிறாப்புல. இந்த நாலாவது கட்டப்போட வலை முடியுது. ஆமாம், இது நம்ம அண்ணன் கொடி போடுறவர், வலையும் இழக்குவார். அவருக்கு வலை இழக்கிற முடிஞ்சு போச்சுது.
இழக்கிறாங்க பாருங்க மக்களே. நேற்று பாடு ஒன்றும் இல்லை விசேஷமாக அவ்வளோவா. இன்னைக்கு பாடு வரும். காற்று அவ்வளோவா இல்லை மக்களே. இன்னைக்கு காற்று நைட்டில் இறங்குமா என்னன்னு தெரியலை. இறங்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கேன். பாருங்கள், மேலே பாருங்க, மோசாப்பு எதுவும் இல்லை. ஆமாம், இந்த பெட்டின்னு வலை இலக்கிட்டான் மக்களே. வலை இலக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கான். ஆமாம், இதான் நண்டு மக்களே. நண்டு வலையில் அடிச்சிட்டுனாலே வலை கோளாறாயிரும். கோளாறாயிரும்னா உங்களுக்கு புரியுற மாதிரி எப்படி சொல்லணும்னா, இந்த கன்னிகள் இருக்குல்ல, கன்னிகளை பூரா கடிச்சு கடிச்சு தும்பாக்கிரும், வலையும் நாசமாக போயிடும் நண்டுக்குள்ளே இறக்குனா. ஆமாம் மக்களே, பாருங்கள் மக்களே, என் மருமகன் எவ்வளோ கஷ்டப்பட்டு கீழே வலையை இலக்கிக்கிட்டு இருக்காப்புலன்ட்டு. ஆ மக்களே, நாங்கள் இந்த தொழிலை பார்த்தா தான் எங்களுக்கு கஞ்சி தண்ணி எல்லாமே. ஆமாம், வேறு தொழில் எங்களுக்கு தெரியும், ஆனால் இந்த தொழில் தான் பிடிச்ச தொழில் நாங்கள் பார்க்குறது. இருந்தாலும் நீங்கள் படிக்காமல் தான் தொழிலுக்கு வந்திருக்கான்னு நினைக்கக்கூடாது மக்களே. நாங்கள் எல்லாருமே காலேஜ் தேர்ட் இயர் முடிச்சுட்டு தான் வந்திருக்கோம் மக்களே. ஆமாம், இவர் வந்து ஒன்றத்துக்குமே ஆகாத டிரைவர் மக்களே, பார்த்துக்கிடுங்க. இவர் வந்து செகண்ட் டிரைவர். இவர் வந்து இதுதான் நம்ம சேது தாத்தா. வலையெல்லாம் ஜாப் பண்ணுவார், எல்லாம் பண்ணுவார். ஆமாம், வேலை இவரை மாதிரி போட்டில் பார்க்க ஆளே கிடையாது. ஆமாம், 10 50 60 65 வயசாகுது. இன்னும் பாருங்கள் கஷ்டப்பட்டு தொழில் வேலை பார்த்துட்டு தான் இருக்கார், குடும்பத்தை காப்பாற்றணும்னு மக்களே. ஆனால் இவர் வாழ்க்கை இப்படியே முடிஞ்சிட்டு மக்களே. ஒரு டிரைவரும் அவளை வாங்கலை, இப்படியே வாழ்க்கை இவர் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இனிமேல் இவர் இருக்கிறதுட்டையும் கடத்தலுக்கு தான் வருவார். இதுதான் வைராக்கியம் மக்களே. ஆமாம், ஓகே மக்களே, வீடியோ எல்லாம் முடிஞ்சு போச்சுது. இல்லை இதை மூஞ்ச காட்டிக்கிடுங்க ரெண்டு பேரும். வீடியோ முடிஞ்சிட்டு மக்களே.
வாரத்துக்கு போட்டுட்டு பார்ப்போம் அப்படின்னு வாரத்துக்கு போடும்போது பார்ப்போம்.
ஆ ஆமாம் மக்களே, வீடியோ முடிஞ்சுது. இன்னும் வீடியோ அதிகமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. உங்கள் மீனவன் கடல் புறா வேறு. சரி மக்களே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை தட்டி விட்டு போங்க, மறக்காமல் தட்டி விட்டு போங்க. Thank you மக்களே.
மக்களே வலை இறக்கியாச்சு. மாமா பார்சல் போட்டிருக்காவ. உங்களுக்கு பேக்ரவுண்ட்ல பாருங்க மக்களே எப்படி இருக்குன்ட்டு. ஏஐ கூடனால இந்த மாதிரி எடிட் பண்ண முடியாது, அந்த மாதிரி இருக்குது. பார்சல் இப்படிதான் மக்களே விரியும், தெரியுதா? 18 21 கயிறு இருக்குது. 21 கயிறு விரிஞ்சு போய் நிக்க பாருங்க. என்ன மாமா வரும் மாமா, இனிதான் வரும். இந்தா இருக்கு பாருங்க, இந்தா தெரியுதா? பார்சல் இறக்கியாச்சு மக்களே. இப்போ என்னன்னா மணி வந்து 6:30 இருக்கும். ஆனா உங்களுக்கு என் மொபைல் மூலியமா எடுத்துக்கிட்டாலும் கிளைமேட் எப்படி இருக்கு பாருங்க. தாத்தா, சேசு தாத்தா, என்னாச்சு மாமா? அங்க பாருங்க மாமா, அங்க பாருங்க.
சேசதா என்னாச்சு? தாத்தா இப்படிதான் எப்பவாச்சும் எல்லாட்டி யாரி நிப்பா மக்களே. இப்போ பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
வாழ்க்கையா ஒருக்கா.
சரி ரைட்டு மக்களே, சாப்பிடுவோம். சாப்பிடும்போது பார்ப்போம். இன்னைக்கு வேற பிரியாணி வேறு செய்கிறாங்க, பொங்கல் பிரியாணி. மாஸ்டர் மாமன் தான் இன்னைக்கு. சாப்பிட்டுட்டு சொல்கிறோம் எப்படி இருக்குன்ட்டு. வாங்க போவோம். கொஞ்சம் ஃபேஸ் வாஷ் மட்டும் பண்ணிக்கிறோம். கீழே உள்ள கட்டா பிள்ளைக்கிறோம். மக்களே மாமா இன்னைக்கு பிரியாணி பண்ணுறாங்க போட்டில்.
வாழைங்கிற எதுவுமே இருக்காது, ரொம்ப அழகு மீன்லாம் இருக்காது.
இது என்னன்னு நினச்சிங்க? மீன் பொரிச்சு என்ன எல்லாமே எடுத்து வச்சுட்டாவ.
கொண்டா கொண்டா.
மசாலா மாமா தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சோம்னா நமக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். தீ மசாலா பட்டையை பிக்காத போட்டுக்கலாம். மாமா ஒரு பக்கம் ரெடி பண்ணிட்டு இருக்காவளா, நாங்கள் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சாப்பாட்டுக்கு. என்ன மெட்டின்னு சாப்பாட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வெட்டிக்குது மாமா ஒரு மாதிரி. இந்த கடல மல்லியில வராம போயிட்டு பத்திலா.
ஒரே ரவுண்ட்ல போட்டுற போறியா?
5 கிலோ வெங்காயம். வெங்காயம் வெட்ட வெட்ட தான் டேஸ்ட்டு. ஆமா வருதா விளங்காதடா. இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துட்டாங்க.
சரியா?
உள்ள உள்ள கிண்டுறானே.
அதுக்கெல்லாம் ரொம்ப பொறுமையான வருமானே.
மெதவல் நேரத்தை பண்ணலானே.
போதாது.
போதும் மக்களே, பார்த்துக்கோங்க.
இதே துண்டு மீன்களெல்லாம் பிச்சு போட்டு நல்லா நிறையா நாங்கள் அப்படியே உயிரோட வெட்டி பொரிச்சு அழகா அப்படியே அப்படியே ஸ்லைஸ் ஸ்லைஸாக எடுத்து அதுக்கப்புறம் அந்த சட்டியில போட்டு பிரியாணி செய்வோம். நீங்க வீட்டில் அந்த மாதிரிலாம் செய்ய முடியாது. நாங்கள் போட்டில் கடல் மேலே செய்வோம். நல்லா உயிரோட வர்ற மீன்களெல்லாம் நல்ல நல்ல மீன்களெல்லாம் வெட்டி உடனே எண்ணெயில போட்டு மசாலா போட்டு பொரிச்சு அதுக்கு பிறகு அத இதே போல பொடிசா கிள்ளி போட்டு அழகா செஞ்சிருவோம்.
இரட்டம்மா பண்ணினா
அதெல்லாம் பக்காவா இருக்கும். நீ உப்பை மட்டும் கம்மியா பண்ணு.
போடி கூட கொஞ்சம் போடு, விட மாட்டேங்கல இதுக்கு.
இதெல்லாம் 10 பாயிண்ட் 20 பாயிண்ட் அப்படியே போடுவாங்க. இதெல்லாம் ஒண்ணு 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 ஒண்ணு.
நமக்கு 10 நாள் தானே, அதனால கொஞ்சம் கொஞ்சமா. மக்களே இப்போ தண்ணி ஊத்துறோம். இப்போ தான் ஸ்மெல்லு வருது, பிரியாணி ஸ்மெல்லு. பாய் கடையில் உள்ள மாதிரி இருக்குது.
பாய் கடைக்காரன் ஓடிடுவான் கடையை காலி பண்ணிட்டு.
எதுக்கு மாமா
சொல்லுங்க.
கிண்டலுக்கு செம்மையா இருக்காது இதுல.
மணி சோறு.
ஆத்தி எத்தனை மச்சான்.
ஏய் மீன் இருக்குது. பாத்து பாத்து மணியா
அவசரம்.
மக்களே, அது ஃபுல்லா பொரிச்ச மீன், பீஸ் போட்ட மீன்.
ஆ
வேணா அது அறவை கடை பொரிச்சுப்பான்னு நினைக்கலாம்.
மீன் பொரிச்சதா அளவுக்கு நல்லா முருகிட்டு
ஆ முழுவே கடை தானா?
கூட கொஞ்சம் முதல்ல போட்டுருக்கணுமோ? அதான் கூட கொஞ்சம்.
மிச்சமாயிடக்கூடாதுண்ணே.
கிண்டுறது மட்டும் சாப்பாடு கிண்டிட்டோம்னா.
அப்படியே கீழே இருந்து கொண்டாங்க. எல்லாத்தையும் கொட்டிருங்க, டோட்டலா கொட்டி விட்டுருங்க.
ரைட்டு மக்களே, சாப்பிடுவோம்.
இல்ல அதை நீங்க
ஏன்னா அங்கே மக்கள் எடுக்கணும்.
இது கொஞ்சம் கொஞ்சம் திங்குறது.
சரி சரி சைடு.
மக்களே, நாங்கள் பார்க்குற வேலைக்கு இந்த மாதிரி சாப்பாடு அப்பப்போ வரணும். இன்னும் ஒரு மாதிரி ப்ளூ கலரில் காட்டுது.
உள்ள போயிரு, உள்ள போயிரு.
எப்படி இருக்கு மண்டினே? எப்படி இருக்கு
ஆத்தி எத்தனை மச்சான்.
சாப்பாடு? எப்படின்னு கேட்டேன்.
நல்லா இருக்கு.
இவன் என்ன செய்யறான்? சொந்தக்காரன் அவ்வளவு ரெண்டு ஆடுதவ்வளோ ஐமானமே தெரியலையே. அது கப்பல் தினேஷ்.
கப்பல்.
ஆமா, கப்பல் டீம் ஒண்ணு இருக்குது.
தம்பி.
அவன் தம்பி டீமு.
ஆமா தம்பி வருமானம் நாங்களும் அப்படி இருந்தவங்க தான்.
அதான் அது ஒரு வயசுக்கு அப்படிதான் இருக்கும்.
சட்டையை கலத்திட்டு டையெல்லாம் கலத்தி போட்டு மணலுக்குள்ள நான் இருக்கேன். மணலுக்குள்ள உருண்டு கோயில் முன்னாடி அந்த ஆயக்கால் போட்டு போகணும்ல, சப்பரத்துக்கு அந்த ஆயக்கால் அதுக்கு நடந்து உருண்டு மணல் வர முச்சில டையெல்லாம் கட்டி இன் பண்ணி வந்தேன்.
எல்லாரும் முட்டாய் தாடு.
தூவெல்லாம் அடிச்சு போக அவ்வளோ தோலில் அடைஞ்சு போய்கிட்டு நான் குனிஞ்சு தூ கட்டிக்கிட்டு இருக்கேன்.
ரைட் மக்களே, சாப்பிட்டாச்சு, தூங்குவோம். மாமா குட் நைட் சொல்லுங்க மக்களுக்கு.
நான் தட்டை கழுவிட்டுன்னு சொல்லுவேன்.
இப்போ சொல்லுங்க.
வேலையை முடிச்சாச்சு, இன்னும் படுத்து தூங்க வேண்டியதான். குட் நைட் மக்களே. நம்ம சேனலை மீண்டும் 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 சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போமுச்சில பெல் ஐக்கான் பட்டனை தட்டி விட்டு போயிருங்க. உங்கள் மீன சேனல் நேம் வந்து உங்கள் மீனவன் கடல் புறா. கட்டாயமா நீங்க பெல் பட்டனை தட்டி விட்டு போயிருங்க.
3:28 a.m.
மாமா
இது ஒரு அமானுஷ மக்களே.
இந்த போட்டில் பேய் இருக்கு. அந்த பேய் தான் அந்த ஸ்டேரிங்கை சுற்றுறது.
இன்னொரு அம்மானி. இப்போ நம்ம வலை வாங்கிட்டு இருக்கோம் நேற்று இலக்கினதுக்கு. பாடு நிலவரம் என்னென்னு மாமன்ட்ட கேட்போம். மாமன் கரெக்டாக சொல்லுவாங்க. வாங்க போவோம். மாமா பாடு என்ன மாமா எப்படி வந்திருக்குது சொல்லுங்க.
ஒரு 5-6 கட்டம் வந்திருக்கு வலை. பாடு வேறங்கள் ஒன்றும் கிடையாது ஒரு மக்களே. ஆமாம், பார்த்தா அவங்களையும் பார்த்தாலே தெரியும். இல்லை இடி வெறும் வலை தான் பெய்ய இருக்கு.
வெறும் வலை.
அவர் என்னைக்காட்டு வலையிலுக்கு வந்திருக்காரு. அந்த பக்கம் இன்னைக்கு தான் வந்திருக்காரு. அதுல இருந்து தெரிய வேண்டாம் அவங்களுக்கு மீன் எப்படி வந்திருக்குன்னு. ஆமாம் மக்களே, இன்னைக்கு பாடு இவ்வளோதான் போச்சு. வலையிலக்கு வேஸ்டா போச்சு இன்னைக்கு. ஆமாம் மக்களே, நம்ம என்ன செய்வோம், வலையை இந்த ஒரு கட்டப்பை எடுத்து அடுத்த கட்டப்புக்கு நிலவரம் என்னங்கிறத வீடியோவில் வந்து காட்டுறோம்.
Okay,
Wait and see. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கான் பட்டனை தட்டி விட்டுருவோம். இதுதான் என்னால்
மக்களே, மாமன் சொன்ன மாதிரி ஒன்றும் கிடையாது. வலை பாதி பாதி வந்துட்டு பாதிக்கு பாதி. ஆமா, என்ன பண்றதுன்னு தெரியல மக்களே மொத்தத்துல. ஆமா, பேட்டை வாங்குறதும் சோத்துக்கு தான் இருக்கும் போல. என்னமாமா வேற பிள்ளை குட்டிக்கு ட்ரெஸ் கிஸ் எடுக்கணும்னு எடுக்க முடியாது. ஏதாவது திருவிழா வந்துட்டு.
உள்ள கட்டி மாற்றிட்டாங்க. மீன் மீன் வச்சு வீடியோ எடுக்காத போயிரு.
நான் என்ன சொல்றேன், பேட்டாவை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்க, சோத்துக்கு தான் இருக்கும் அப்படின்னு. நல்லா மிதவல மக்களே, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. காத்து கடல் அப்படியே அமைதியா இருக்குது. காணுக்குள்ள வலை ஏற்றிட்டு இருக்காங்க, அது எப்படின்னு பார்ப்போம். காணுக்குள்ள இப்படி தான் வலை ஏற்றணும். நாவல ஒரு ஆளு, மடல் ஒரு ஆளு. நல்லா கடல் புறா ரொம்ப கழிச்சு பார்த்துருப்பீங்க. ஒரு கட்டா பிடிச்சிருக்கோம், ஒன்றும் கிடையாது. ஒரு 3 சீலா, ஒரு 2 சவரவாயன், 4-5 காக்காச்சூரா இருக்குது. இப்போ என்னன்னா மாமனை காட்டியோ காபி போடுறதுக்கு மாமன் கேட்டு விளக்கிட்டு இருக்காங்க. காப்பி குடிச்சிட்டு தான் நீ அடுத்து எடுக்கிற மாதிரி இருக்குது. ஆமா ரைட்டு, காப்பி குடிக்கும்போது பார்ப்போம் மக்களே. வேற வழி கிடையாது. நிலவு கடலை பார்த்தீங்களா, வருஷம் நம்ம ஊர் திருவிழாக்கு இந்த மாதிரி தான் வந்துடுது, என்னன்னு தெரியல. காப்பி குடிச்சிட்டு பார்ப்போம் மக்களே, வெயிட் பண்ணுங்க.
இன்னைக்கு வலை சாப்பா தான் வந்திருக்கு. இன்னைக்கு ஒரு வேலைப்பாடு எதுவும் இல்லை. பார்த்தீங்கன்னா ஒரு பன்னி வந்திருக்கு. பன்னி குளம்பாங்க இது பேர்.
ஆமா நானும் மாமா
மற்ற ஊரில் எப்படி சொல்லுவாங்கன்னு தெரில, நம்ம ஊரில் வந்து பன்னி குளம்னு தான் சொல்லுவாங்க. ஒரு பன்னி குளம் ஒன்று வந்திருக்கு. உயிரோட தான் வந்துச்சு வரச்சில் வலையில்.
மக்களே, வந்த மீன் இன்னைக்கு தான். இப்போ இன்னொரு அடுக்கு வந்து உள்ளே அடுக்கியாச்சு மீனெல்லாம். ஒரு பீப்பாக்கு வேறு ஒன்று வந்திருக்கு. இதான் கேரையிலே பெரிய கேரை. கேரை கேரை பீப்பா கேரை மக்களே.
வாய் குளறது மக்களே இவருக்கு என்னன்னு தெரியல.
ஐஸ் பாக்ஸுக்குள்ளே இருக்கிறதுனால உங்களுக்கு சின்னதாக தெரியும்.
சரி சரி
கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியாது எவ்வளோ பெருசுன்னு. இன்னைக்கு வந்த மீன் இவ்வளோ தான் மக்களே.
ஐயா போதும்டா.
மக்களே பார்த்தீங்கன்னா இப்போ பன்னி குளம் ஸ்டெப்பர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸ்டெப்பர் போட்டு அப்புறம் அந்த பன்னி குளம் கேராவும் உள்ளே வைப்பாங்க.
வேற தெரியுதா?
தெரிய மாட்டேங்குது அவனுங்க.
இருக்குல்ல.
பாருங்க மக்களே, பன்னி குளம் கேரையும் ஒன்றா தான் வச்சிருக்கு. இப்போ ரெண்டும் உள்ளே வச்சுட்டு அப்புறம் இந்த மீனெல்லாம் உள்ளே வைப்போம். வச்சுட்டு ஐஸ் போட்டு மேலே ஏற வேண்டியதான். தண்ணி வேறு கெட்டி கிடக்கு மக்களே. அதை வேறு அந்த இதில் தூக்கணும்.
நீ பெட்டி போட்டு ஓ
வாளியில் அள்ளி மேலே ஊற்றி இது பண்ணணும்.
சொல்லுங்கம்மா.
மக்களே பார்த்துக்கிடுங்க, வலை வாங்கியாச்சு. கையில் இருக்கும், டயர்டாக இருக்கும்.
மழை வர்ற மாதிரி இருக்குன்னு சொல்லுங்க. அது
மழை வர்ற மாதிரி இருக்குது. மழை நாங்கள் பின்னாடி போய்கிட்டு இருக்கோம், மழை எங்களுக்கு முன்னாடி. ஆமாம், உங்களுக்கே மேகம் தெரியும் மக்களே.